நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ராசிபுரம் எருமை கிடா வெட்டும் நிகழ்ச்சியை காண குவிந்த பக்தர்கள். ராசிபுரம் பிரசித்தி பெற்ற பத்ரகாளி அம்மன் கோவில் உள்ளது. இக்கோவில் திருவிழா ஆண்டுதோறும் தை மாதம் நடைபெற்று வருவது வழக்கம். இந்த ஆண்டும் கோவில் திருவிழா பூச்சூட்டுதலுடன் தொடங்கியது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே உள்ளது மேட்டுக்காடு கிராம பகுதி. இங்கு பிரசித்தி பெற்ற பத்ரகாளி அம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் தை மாதம் திருவிழா நடைபெற்று வருவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டும் கோவில் திருவிழா பூச்சாட்டுதலுடன் தொடங்கியது. இதையொட்டி அம்மனுக்கு தினம்தோறும் சிறப்பு பூஜைகள் நடந்து வந்தன. பெண்கள் பொங்கல் வைத்து அம்மனை வழிபட்டனர். நேற்று பக்தர்கள் அலகு குத்தியும் கரகம் எடுத்தும் ஊர்வலமாக கோவிலுக்கு வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். மேலும் தீக்குண்டம் இறங்கியும் பக்தர்கள் வேண்டுதலை நிறைவேற்றினர். இதைத் தொடர்ந்து மாலையில் எருமைக்கிடா வெட்டும் நிகழ்ச்சி நடந்தது. இவ்விழாவிற்கு பக்தர்கள் வேண்டுதல் வைத்து நேர்த்திக்கடனுக்காக எருமைக்கிடா கன்றுக்குட்டியை கோவிலுக்கு வழங்கினர். இந்த எருமை கிடாக்களின் மீது கோவில் பூசாரி தண்ணீரை தெளித்து இதில் முதலில் துலுக்கிய எருமை கிடாவை ஒருவர் சாமி அருள் வந்து ஆக்ரோஷமாக வெட்டுவார். பின்னர் அந்த எருமை கிடாவை கோவிலின் அருகில் தோண்டப்பட்டிருந்த பெரிய குழியில் போட்டு மூடிவிடுவர். இந்த வினோத வழிபாடு கடந்த ஐம்பது ஆண்டுகளாக நடந்து வருவதாக அப்பகுதி மக்கள் கூறினர். எருமை கிடா வெட்டும் நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக ராசிபுரம், மேட்டுக்காடு, பட்டணம், குச்சிக்காடு, புதுப்பாளையம், வடுகம், காக்காவேரி, சீராப்பள்ளி, நாமகிரிப்பேட்டை, புதுப்பட்டி உள்பட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்து கொண்டனர். இவ்விழா ஏற்பாடுகளை தர்மகர்த்தாக்கள், விழா குழுவினர், ஊர் பொதுமக்கள் போன்றோர் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் ஸ்ரீனிவாசன்.